எப்போவுமே இட்லி, தோசை, நீர் தோசை அந்த மாதிரியே செஞ்சுட்டே இருக்குமே, இந்த டிஃபனை நம்ம எப்படி மறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பூரி தான் வந்து செஞ்சுருந்தேன். எப்படியும் ஒரு 2 மாதத்துக்கு மேலேயே ஆகிட்ருக்கோம் இந்த டிஃபன் செஞ்சு. சரி இன்றைக்கி அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு வந்து மாவு பிசையும் போது உப்பு அதுக்கப்புறம் சுடு தண்ணி சேர்த்து தான் வந்து நான் எப்போவுமே மிக்ஸ் பண்ணுவேன். வேறு எதையுமே நான் சேர்க்கவே மாட்டேன். இந்த பூரிக்கு செய்கிற உருளைக்கிழங்கு மசாலா குழம்புக்கும் கடைசியாக பச்சரிசி மாவு அப்படி இல்லைன்னா கடலை மாவு இது ரெண்டுத்தையும் வந்து தண்ணியில் கலக்கி அரைச்சி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி நான் பண்ணுறதே கிடையாது. உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு அதை ஒன்றும் பாதியமாக வந்து நசுக்கிட்டு நார்மலாக வந்து வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து தாளிச்சிட்டு பண்ணுவேன். சூப்பராக தான் இருக்கும், கட்டியாக தான் இருக்கும் குழம்பு, தண்ணி மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. பூரிக்கும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சோறு ஒரு பக்கம் வெந்து முடிச்சதுக்கப்புறம் அதே அடுப்புலேயே பூரியை வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே கொஞ்சம் சின்ன சின்னதாக சுடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் வந்து பெருசாகிடுச்சு, இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் ஒரு சைடு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.